ஈரோட்டில் பச்சிளம் குழந்தையை புதரில் வீசி சென்ற சம்பவம் அந்த பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. Erode சென்னிமலை ரங்கபாளையத்தில் உள்ள இரண்டு தனியார் திருமண மண்டபங்களுக்கு இடைப்பட்ட பகுதியில் சாலையோர புதரில் நேற்று காலை 11:15 மணியளவில் ஒரு பச்சிளம் குழந்தையின் அழுகை சத்தம் கேட்டது. இதை கேட்ட பொதுமக்கள் மற்றும் அந்த பகுதியில் கடை வைத்துள்ளவர்கள் அங்கு சென்று பார்த்தனர். அப்போது ஒரு கட்டப்பையில் துணியால் சுற்றப்பட்டு பிறந்த பச்சிளம் குழந்தை தொப்புள் கொடி கூட அகற்றப்படாத நிலையில் கிடந்தது. இதனை பார்த்த அப்பகுதி பொதுமக்கள் குழந்தையை அருகில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு பச்சிளம் குழந்தைக்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டது. மேலும் Erode தாலுகா போலீசாருக்கும் தகவல் அளிக்கப்பட்டது. தகவலை அடுத்து விரைந்து வந்த குழந்தையை பார்வையிட்ட போலீசார் குழந்தையை அவசர ஊர்தி மூலம் Erode அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு குழந்தைக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டது. தற்போது குழந்தை 2 கிலோ எடையுடன் நலமாக இருப்பதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். மேலும் குழந்தை பிறந்து ஒரு நாளாக இருக்கலாம் என்றும் மருத்துவர்கள் தெரிவித்தனர். இந்த நிலையில் இந்த சம்பவம் குறித்து Erode தாலுகா போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் அந்த பகுதியில் பொருத்தப்பட்டிருந்த கண்காணிப்பு கேமராக்களில் பதிவாகி இருந்த காட்சிகளையும் போலீசார் ஆய்வு செய்து வருகின்றனர். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.